மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பஸ் போர் ரோட்லேருந்து நியர்பையில் ப்ராப்பர்ட்டி வேணும்ட்டு. இதுதான் வந்து பஸ் போர் ரோடு. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர்ஸில் இதோ நீங்கள் வந்து பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டிங்க. எவ்வளோ வந்து அழகாக இருக்குது பாருங்கள். இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 crore and 20 lakhs. இது வந்து 1 crore and 25 லேக்ஸுங்க. அது வந்து 950 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. இது வந்து 1050 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு 2200 square feet வந்து பில்டிங் வருங்க. நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் உங்களுக்கு எலிவேஷன் நல்ல ஸ்பாட் லைட்லாம் போட்டு நல்லா இருக்குது. ஒரு கார் பார்க்கிங் கேட்டும் ஒரு விசிட்டர் பார்க்கிங் கேட்டும் கொடுத்துருக்காங்க. ஹாய் மக்களே, உங்களுக்காக தான் இப்போ ஒரு சூப்பரான எக்ஸ்போ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது உங்கள் சொத்துன்னு சொல்லிட்டு இது வந்து பல்லாவரம் ரேடியல் ரோட்டில் அருமுருகன் டவர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி எக்ஸ்போ நடக்க போகுது. ஜூலை 12th and 13th. Miss பண்ணிடாதீங்க. ஒரு டாப் கிளாஸ் ஒரு 100 பில்டர்ஸு, கிட்டத்தட்ட ஒரு 500 மேற்கொண்ட ப்ராஜெக்ட் வந்து ஒரே இடத்துல டிஸ்பிளே பண்ணுறாங்க. உங்கள் ஃபேமிலியோட வந்துட்டு உங்களோட மனசு பிடிச்ச வீட்டை சீக்கிரம் வந்து வாங்கிக்கோங்க. நம்மளோட சேனலோட பேரை சொன்னீங்கன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் ஸ்பெஷல் கிஃப்ட்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. எலிவேஷன் நல்லா பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் தாங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதனால டேரக்டாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு 20 ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய கேட்டு சூப்பராகவே இருக்குங்க. ரோடு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதி தான். இதோ இந்த நேராக போய்ட்டு அந்த ஆள் நடந்துட்டு இருக்கு. அங்கே ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா பஸ் ஸ்டாப்புங்க. ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ், ஒரு 100 மீட்டர்ஸ்க்குள்ளே தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். வாங்க உள்ளே போயிட்டு இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் வந்து சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 அடிக்கு ஒரு 17 அடின்ற மாதிரி இருக்குங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாகவே விட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு கார் விடலாம், அப்படிலாம் ஒரு காரு ஒரு நாலஞ்சு பைக் விட்டுக்கலாங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா இருக்குது. 3 ஃபேஸ் இபி உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு நல்லா அழகாக ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சைடில் ஒரு 2 ஃபீட் செட் பேக் விட்டுருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா சவுத்தை பார்த்தா அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வேணா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உள்ள என்ட்ரு ஆனீங்கன்னா இங்கே லாபிலேயே உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இங்கே ஆஸ் பர் வாஸ்து உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. L type counter top, counter top ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து செமி ஃபர்னிஷ்டாக கொடுப்பாங்க. அதோட சேர்த்து தான் இந்த ரேட்டு 1 crore and 25 lakhs சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கிறிஷ் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100-200 மீட்டர்ஸ்க்கு இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய சைஸு இதுங்க ஹாலுங்க. இதில் வந்து டிவி யூனிட் இங்கே பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே இன்வெர்டர் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல சின்ன கபோர்ட் மாதிரி வந்து பண்ணி கொடுப்பாங்க பூஜை ரூமு. இது வந்து பாருங்க எவ்வளோ சூப்பராக ஒரு பெரிய பூஜை ரூம் தாங்க. ஒரு 6க்கு 7ன்ற சைஸில் இந்த பூஜை ரூம் இருக்குங்க. உட்காந்து பூஜை பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பூஜை ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு காமன் பெட்ரூம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காமன் பெட்ரூம்லேருந்து தள்ளி இருக்குங்க ரெஸ்ட் ரூமு. இது வந்து அப்படி கிடையாது. ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து நல்ல பெரிய ஜன்னல் வச்சு இங்கே செட் பேக்கோட கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட்டோட கொடுத்துருக்காங்க. அதாங்க இந்த பியூட்டியே. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஃபர்னிஷும் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே. இங்கே வந்து ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் கொடுத்துருவாங்க. வெஸ்டர்ன் கிளாஸட் கொடுத்துருவாங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டெப்ஸு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய பீரோவே எடுத்துகிட்டு போகலாம். எஸ்எஸ்ல வந்து ரேலிங் கொடுத்துருக்காங்க. ரேலிங் எவ்வளோ அழகாகவும் சூப்பராகவும் இருக்குது பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான கிரானைட் தான், நல்ல ஒரு ஷேடில் இருக்குது. மேலே வந்தீங்கன்னா லாபி ஏரியா நல்லா சூப்பராகவே இருக்குங்க. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9க்கு ஒரு 18ன்ற சைஸில் லாபி ஏரியா. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த டோர்லாம் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு பெரிய ரெண்டு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. டபுள் கலர் ஷேடில் இந்த பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 17ன்ற சைஸில் ஒரு ஹால் சைஸில் உங்களுக்கு வந்து அழகாக ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 9 ஒரு பெட்ரூம் சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ரெஸ்ட் ரூம்லேருந்து உங்களுக்கு இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியா வந்து மெயின் ரோடு இது பாருங்க. dmart இது பக்கத்துலேயே தாங்க இருக்குது. ரைட் சைடில் இருக்குது dmart தாங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப நியர்பைலங்க. ஒரு 50 to 100 மீட்டர்ஸ்குள்ளே தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் மெயின் ரோடு மேலே மெயின் ரோடு பக்கத்தில் வீடு வேணும்னு கேட்டவங்களுக்கு இது சூப்பரான ஒரு சைட்டு தாங்க. ரெண்டு ப்ராப்பர்ட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு கஸ்டமர் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம கஸ்டமர் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து சீக்கிரம் வந்து புக் பண்ணிங்க, அப்புறம் முடிஞ்சு போகிறதுக்குள்ளே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து நல்ல ஒரு அழகாகவே இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆனீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தான். டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 13க்கு ஒரு 16ன்ற சைஸில் இதுலையும் எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு 6க்கு 8ன்ற சைஸில் வித் வென்டிலேஷனோட நல்லாவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது இந்த வீடு. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்து வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு, லேண்டு, அப்பார்ட்மெண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Coming July 12th and 13th miss பண்ணிடாதீங்க. இது உங்கள் சொத்துன்னு ஒரு எக்ஸ்போ நடக்க போகுது. அதனால் அதில் வந்து எல்லாமே ஃப்ரீ என்ட்ரி தான். உங்களுக்கு வந்து 100க்கு மேற்பட்ட டாப் கிளாஸ் பில்டர்ஸு அவங்களோட 500 ப்ராஜெக்ட்ஸை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ உங்கள் கனவு வீடு நினைவாகிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.